வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முஸ்லிம் நாடுகள் உடனடியாக ஒன்றிணையுங்கள். இலங்கையில் உள்ள ஈரான் தூதுவர் விடுத்துள்ள அவசர கோரிக்கை. இஸ்ரேலுக்கு இலங்கையர்களை அனுப்புவது தொடர்பில் அரசாங்கம் விடுத்துள்ள அறிவிப்பு. ஈரான் இஸ்ரேல் மோதலால் மாற்று வழியை தேடுகின்றோம் அரசாங்கம். பொலன்னறுவையில் பெரும் பதற்றம், பஸ் சாரதிகளால் விபரீதம், போலீசார் குவிப்பு. செம்மணி போராட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகரனை விரட்டியது தவறு, வெடிக்கும் புதிய சர்ச்சை. போலீஸ் அதிகாரியின் படுகொலையில் சிக்கியுள்ள பிள்ளையான். பெரும்பான்மை இனத்தவர் உடனடியாக வெளியேற வேண்டும், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலையான அரசியல்வாதியின் மனைவி, வெடித்தது மற்றும் ஒரு சர்ச்சை. பதினெட்டு மாதங்கள் நாற்பத்தி இரண்டாயிரம் தாக்குதல்கள், ஐம்பதாயிரம் பேர் பலி. இஸ்ரேல் வெறியாட்டம்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். மனித படுகொலை மற்றும் ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளும் குரல் கொடுக்க வேண்டும். உலக அமைதியை ஈரான் என்றும் வலியுறுத்துகிறது. இருப்பினும் எமது தேசியம் மற்றும் இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் அதற்கு எதிராக போராடும் பொறுப்பு எமக்கு உண்டு என இலங்கைக்கான ஈரானிய தூதுவர் கலாநிதி அலி ரெசா டெல்காஷ் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஈரானிய தூதரகத்தில் இன்று வியாழக்கிழமை நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதனை தெரிவித்த அவர், சர்வதேச யுத்த சட்டங்களுக்கு எதிராகவே இஸ்ரேல் செயற்படுகிறது. காசாவின் உண்மை நிலையை சகல உலக நாடுகள் நன்கறியும். அங்கு நாளாந்தம் சிறுவர்கள், பெண்கள், வயோதிபர்கள் உட்பட சிவில் பிரஜைகள் கொல்லப்படுகிறார்கள். மனித படுகொலை மற்றும் ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளும் குரல் கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் பொதுவான கட்டுப்பாடுகள் உள்ளன. உலக நாடுகளின் அமைதியை ஈரான் என்றும் வலியுறுத்துகிறது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் ராஜதந்திர மட்டத்தில் தீர்வு காண முடியும் என்ற நிலைப்பாட்டில் என்றும் உறுதியாக உள்ளோம். இருப்பினும் ஒரு சில நாடுகள் ராஜதந்திர கொள்கையை பின்பற்றவில்லை. எமது தேசிய மற்றும் இறையாண்மையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு உண்டு. ஈரான் நாட்டு மக்களின் அபிலாஷைகளுக்கு அமைவாகவே செயற்படுகிறது.
மக்களின் அபிலாஷைகளும் அரச தீர்மானங்களும் தற்போதைய நிலையில் ஒருமித்ததாக உள்ளது. தற்போதைய நெருக்கடியான சூழலில் இலங்கை ஈரானுடன் இணக்கமாக பொதுவான வெளிவிவகார கொள்கையில் செயற்பட்டுள்ளது. இலங்கை எமது வரலாற்று ரீதியிலான நண்பன் என்றே குறிப்பிட வேண்டும். இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்றார். தொழில் நிமித்தம் இலங்கை பணியாளர்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவது குறித்து எதிர்வரும் நாட்களில் தீர்மானம் எட்டப்படும் என வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். நிலவும் சூழ்நிலையின் அடிப்படையில் தொழிலாளர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மற்றும் இஸ்ரேலில் தற்போதைய நிலைமைகள் குறித்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. குறித்த இரண்டு நாடுகளிலும் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஈரானிலிருந்து இரண்டு இலங்கையர்கள், தூதரக உறுப்பினர் ஒருவர் மற்றும் மாணவர் ஒருவரும் ஈரானின் எல்லையை கடந்து துருக்கிக்கு பயணிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் மேலும் இரண்டு இலங்கையர்கள் துபாய்க்கு பயணிப்பதற்கான வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
பொலனறுவை பேருந்து நிலையத்தில் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களுக்கும் தனியார் பேருந்து ஊழியர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் டிப்போ முகாமையாளர் உட்பட ஐந்து பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாத்தறையிலிருந்து பொலனறுவை டிப்போவிற்கு வந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து தனியார் வகுப்புகளில் கலந்து கொள்ளும் மாணவர்களையும் வழியில் பருவச்சீட்டுகளை பெற்றவர்களையும் ஏற்றிக்கொண்டு சென்றதால் தனியார் பேருந்துகளில் பயணிகளின் எண்ணிக்கை குறைந்ததன் காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மாத்தறையிலிருந்து வந்த பேருந்தில் டிப்போ முகாமையாளரும் இருந்துள்ளார். மேலும் பொலனறுவை டிப்போவிற்கு முன்னால் பேருந்து கடக்கும் போது தனியார் பேருந்து சாரதி டிப்போ முகாமையாளரை தாக்கியதால் மோதல் அதிகரித்தது. பின்னர் டிப்போவில் இருந்த அதிகாரிகள் குழு தனியார் பேருந்து சாரதி மற்றும் நடத்துனரை தாக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் இலங்கை போக்குவரத்து சபையின் மூன்று ஊழியர்களும் தனியார் பேருந்து ஊழியர்கள் இருவரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. பொலன்னறுவை மாவட்டத்திலும் நீண்ட தூர பயணங்களுக்காகவும் சுமார் நூற்று முப்பத்து ஐந்து இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் சேவையில் ஈடுபடுவதாகவும் இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட போவதாகவும் டிப்போ அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பொலன்னறுவை டிப்போவில் பல பேருந்துகள் இப்போது நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் பிரதான வாயில் மூடப்பட்டுள்ளது. இதனால் ஊழியர்கள், பேருந்துகள் மற்றும் சொத்துக்களின் பாதுகாப்பு போலீசாரினால் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
பொலன்னறுவை போலீசார் டிப்போவுக்கு அருகில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பொலன்னறுவை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிஷான் டி சில்வாவின் அறிவுறுத்தலின் பேரில் பொலன்னறுவை போலீசார் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ඒ උඹ කොහෙන්ද ආපු එකෙක්ද? ඈ? ඒ උඹ කොහෙන්ද ආපු එකෙක්ද?
செம்மணி மனித புதைக்குழிக்கான போராட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த அமைச்சர் சந்திரசேகரனை சிலர் தடுத்தமை கண்டிக்கத்தக்க விடயம் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி கனகரஞ்சினி தெரிவித்தார். நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாணம் வருகை தந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வல்கர் டர்க்கை சந்தித்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நாங்கள் நாங்கள் அரசியல்வாதி என்று நான் அவர்களை இனங்காணவில்லை. ஆனால் அந்த இடத்திலே அந்த குழப்பங்கள் விளைவித்தது ஒரு பெரிய தவறு. ஏனென்று சொன்னால், ஒரு அமைச்சர் எங்களுடைய இந்த நீதிக்கான போராட்டத்திலே அங்கே இந்த மனித புதகுழிக்கு நாங்கள் தீர்வு வேண்டும், எங்களுக்கு நீதி வேண்டும் என்று அந்த கேட்டு நிற்கிற அந்த இடத்திலே ஒரு அமைச்சராக அவர் அங்கே வருகின்ற போது அவரை எங்களுடைய அந்த போராட்டத்திலே இணைத்துக் கொண்டவராக, அவரும் எதிர்காலத்திலே ஒரு பதில் சொல்லக்கூடியவர்களாக கூடியவராக அவரை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். அந்த இடத்திலே அவரை புறக்கணிப்பு செய்து இருந்தது ஒரு மனவருத்தத்துக்குரிய விஷயம், பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக எங்களுக்கு.
இதே நேரம் செம்மணியில் முன்னெடுக்கப்பட்ட அணையா விளக்கு போராட்டத்துக்கு நாம் முழு ஆதரவையும் வழங்குகின்றோம். அதே போல நீதிக்கான இப்போராட்டத்தை ஒரு சில கும்பல் சுயநல அரசியலுக்காக பயன்படுத்த முற்படுகின்றன என்று கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. இப்போ நேற்று எடுத்துக்கொண்டால், நான் நேற்று மன்னாரில் கிளிநொச்சியில் இருந்தேன். அதே போன்று இன்றைக்கு நாங்கள் அதை சென்று பார்ப்போம் என்று அவர்களோடு கலந்துரையாடுவோம் என்பதுக்காக அந்த சென்ற வேளையில் ஒரு சிலர், எல்லோரும் அல்ல, எங்களுக்கு அங்கே இருக்கின்ற மக்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும், அந்த மக்களுடைய வேதனைகளை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். இருந்த போதிலும் கூட ஒரு சில கும்பல்கள் தாங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இவ்வாறு செய்கின்றார்களா? அங்கிருக்கின்ற மக்களை விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இந்த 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 போரால் பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களை வஞ்சிக்கின்ற, மக்களை தவறான இடத்திற்கு திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கின்றார்கள். இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். அந்த வகையில் இந்த செம்மணியில் நடக்கின்ற போராட்டம் சம்பந்தமாக அதற்கு உண்மையான போராளிகளுக்கு நாங்கள் எங்களுக்கு இரு கரங்களையும் இரு எங்களுடைய தலை வணங்கி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக we round up.
கிழக்கு மாகாணத்தில் போலீஸ் அதிகாரி மற்றும் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் மீது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இந்த கொலைகள் இரண்டாயிரத்து ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுக்கு இடையில் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு போலீஸ் நிலையத்தில் பணியில் இருந்த ஒரு போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதாக பிள்ளையான் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பணக்கார தொழிலதிபரையும் பிள்ளையானின் சொந்த அரசியல் கட்சி உறுப்பினரையும் கொன்றதாகவும் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த கொலைகள் தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் பிள்ளையான் விசாரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு ஒருகொட வத்தையில் இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் கொள்கலன் பாரவூர்தி ஒன்று முச்சக்கர வண்டியின் மீது கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. ஒருகொட வத்த நோக்கி சென்ற கொள்கலன் பாரவூர்தி வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியின் மீது கவிழ்ந்தது. முச்சக்கர வண்டியின் ஓட்டுநர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட மூன்று பேரை ஜூலை ஏழாம் திகதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க கல்கிசை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி தொடர்பாக இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான இணைய வழி விண்ணப்ப பணிகள் இன்று முதல் ஆரம்பமாகும் என இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றாம் திகதி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். இலங்கையின் கல்வித்துறையை டிஜிட்டல் மயப்படுத்துவதற்காக இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை வழங்குவதற்கு சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு மேற்கொண்ட உத்தியோகபூர்வ விஜயத்தின் பின்னணியில் இந்த நிதியுதவி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுராதபுரம் தம்புத்தேகம மகாவலி பகுதியில் உள்ள காணியொன்றில் மரத்தை வெட்டுவதற்கான அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்காக ஒரு லட்சம் ரூபாயை கையூட்டலாக பெற்ற முன்னாள் காணி அதிகாரி ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. நீண்ட விசாரணைக்கு பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசாங்க நேற்று தீர்ப்பு வழங்கினார். அனுராதபுரம் திரப்பன கல்குலம பகுதியில் துப்பாக்கிதாரி ஒருவரால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் காயமடைந்து அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று இரவு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் மிகிந்தலையை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் அடையாளம் மற்றும் காரணங்கள் இன்னும் வெளியாகவில்லை.
நாட்டில் குழந்தைகள் இடையே தொற்றா நோய்கள் அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. உணவு உட்கொள்ளும் முறைமையே இந்த நிலைமைக்கு வழிவகுத்துள்ளதாக அமைச்சின் ஊட்டச்சத்து பிரிவின் பணிப்பாளர் சமூக மருத்துவ நிபுணர் மோனிகா விஜயரத்ன தெரிவித்தார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அவர்,
අපේ දරුවන්ට අඩු වයසේදීම දියවැඩියාව, අධිරුධිර පීඩනය සහ නොයෙකුත් රෝග වැළඳීමේ ප්‍රවණතාවයක් අපි දකින්නට ලැබෙනවා. ඉතින් ඇත්තටම මේකට හේතුව තමයි මේ අතිසැකසූ ආහාර සහ පෝෂක ගුණයෙන් ඈත් වූ ලුණු, සීනි, තෙල් සහිත ආහාර වැඩිපුර ගැනීම තමයි මේකට හේතු වෙලා තියෙන්නේ.
நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட தொற்றா நோய்கள் குழந்தைகளிடையே பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் ஐந்து பெண்களில் ஒருவர் வீட்டு வன்முறைக்கு உள்ளாகி வருவதாக தெரிய வந்துள்ளது. குடும்ப சுகாதார பணியகத்தின் சமூக சுகாதார நிபுணர் தினுஷா பெரேரா சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டே இதனை தெரிவித்தார்.
ලෝකේ ජනගහනය ගත්තොත් එයින් තුන්දෙනෙක්ගෙන් එක්කෙනෙක් ජීවිතේ කිසියම් අවස්ථාවක තමන්ගේ සහකරු අතින් හිංසාවට පත් වෙලා තියෙනවා කියලා ලෝකයේ දත්ත කියනවා.
முல்லைத்தீவு வெலிஓயா பகுதியில் அத்துமீறி குடியேறியுள்ள பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு முல்லைத்தீவு கடற்கரை பகுதிகளில் கடற்றொழில் மேற்கொள்ள இறங்குதுறை வழங்க முடியாதென வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் அபகரித்த தமிழ் மக்களின் காணிகளை மீளவும் தமிழ் மக்களிடம் ஒப்படைத்துவிட்டு பெரும்பான்மை இனத்தவர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் எனவும் எச்சரித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழில் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இதனை தெரிவித்துள்ளார்.
கடற்கரையில வந்து கொக்குழாய் தொடக்கம் மாத்தளன் வரைக்கும், ஆனால் சுண்டிக்குளம் தான் எங்களுக்கு இல்லை பேப்பாரப்பட்டி, ஆனால் மாத்தளன் வரைக்கும் உள்ளாக்கெல்லாம் கடற்கரையோரம் இருக்கணும். வெளியோயாக கடல் இல்லாமல் இருக்க வெளியோயா கடற்கரையில இடம் கேட்டால் எல்லாருக்கும் கொடுத்தால் கடத்தொழிலாளி எங்க போறது? இது என்ன இது? ஆ? இது என்ன இது? என்ன இது? சங்கம் என்னென்று பதிய பதியப்படும்? யார் பதிஞ்சது? யார் கையெழுத்து போட்டது? நன்னீர் மீன்பிடி சங்கம் கடல்ல வந்து அதிகாரம் காட்டியல. யார் இப்ப கடத்தொழில் திணைக்களம் கொடுத்தா கொடுத்தது அங்கே ஆள் இல்லை இல்லை அப்படி செய்யல அப்படி செய்யல. எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு தமிழ் மக்கள் காணியை பிடிச்சுதான் நீங்கள் எல்லாரும் வந்தது சரியா? தமிழ் மக்களுக்கு தான் காணியை கொடுத்துட்டு நீங்க போகணும். நியாயத்தில் கொடுக்குற வேற ஏடியும் கொடுக்க இல்லாத ஈயும் கொடுக்கல சனத்தக்கடா.
முன்னாள் அமைச்சர் மில்ராய் பெர்னாண்டோவின் மனைவி மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோவின் விடுதலையும் சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் துஷார உப்புல்தெனியவின் வழக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டு பெண்களை கடத்தி கொலை செய்ததற்காக அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடமிருந்து ஜனாதிபதி மன்னிப்பை பெற்ற பின்னர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோ விடுவிக்கப்பட்டார். இது சர்வதேச மகளிர் தினத்துடன் தொடர்புடைய மன்னிப்பாக அறிவிக்கப்பட்டதாக சட்டமா அதிபர் திணைக்களம் மன்றில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருந்த தொடர் போர்ச்சூழல் காரணமாக இலங்கைக்கு நேரடியான பல பாதிப்புகள் உள்ளன என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதே இதனை தெரிவித்த அவர்,
ඊශ්‍රායලය සහ ඉරානය අතර යුද ගැටුමට කලින් ගාසා තීරයේ ඇතිවෙච්ච ප්‍රශ්නවලදීත් අපේ ස්ථාවරය අපි ප්‍රකාශයට පත් කළා. අපි මේ යුද ගැටුමට විරුද්ධයි. යුද්ධයක් ඇති නොවිය යුතුයි. යුද්ධයට පදනම් වෙන දීර්ඝකාලීන හෝ ක්ෂණික කාරණය මොකක් වුණත් යුද්ධයෙන් පීඩාවට පත් වෙන්නේ සාමාන්‍ය ජනතාව. යුද්ධයෙන් සේවා අඩපණ වෙන්නේ සාමාන්‍ය ජනතාවගේ. මිය යෑමේ සිටම සෞඛ්‍ය සැපයීම හෝ ආහාර සැපයීම හෝ සියල්ලගෙන් පීඩාවට පත් වෙන්නේ සාමාන්‍ය ජනතාව. ඒ නිසා මේ යුදමය ගැටුම් අපි කිසිසේත් අනුමත කරන්නේ නැහැ. අපි කුඩා රටක් වුණත් අපේ ඉල්ලීම තිබෙන්නේ මේ යුද ගැටුම් නතර කරන්න කියන එක. දැන් යුද්ධයට යෑම නොවේ ලෝකේ කළ යුතු වන්නේ. යුද ගැටුම් අවම කරගනිමින් ලෝක සාමය පවත්වාගෙන යන්න අපි මේ පැත්තේ ඉන්නවා. ඒ නිසා මේ ගැටුමේදීත් අපි ඉන්නේ කොයි පැත්තෙන් ආවත් යුද්ධය හෙලා දකින, යුද්ධය අනුමත නොකරන සහ ලෝක සාමය වෙනුවෙන් පෙනී සිටින ස්ථාවරයක.
நாம் எந்த நாடுகளுக்கும் சார்பாக செயற்படவில்லை, அமைதிக்காகவே குரல் கொடுப்போம். இந்த மோதல் நிலைமை காரணமாக வலுசக்தி துறை, தேயிலை உள்ளிட்ட ஏற்றுமதி துறை மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளில் உள்ள இலங்கை தொழிலாளர்கள் என பல துறைகளிலும் இலங்கைக்கு நேரடியான பாதிப்பு ஏற்படும். அவை அந்நிய செலாவணி வருமானத்திலும் தாக்கம் செலுத்தக்கூடும். இவை மாத்திரமின்றி தற்போது உலகளாவிய ரீதியில் எரிபொருள் விலையும் அதிகரித்துள்ளது. இவ்வனைத்து துறைகளையும் உள்ளடக்கும் வகையிலேயே அமைச்சரவை உபகுழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. சில துறைகளுக்கு மாற்று வழியை தேட வேண்டியுள்ளது. ஏனைய துறைகளில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க வேண்டியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு துறைமுகத்தில் மீண்டும் கொள்கலன் நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக கொள்கலன் லொரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்துள்ளார். அமைச்சரவை துணைக்குழுவின் பரிந்துரைகளை உரிய அதிகாரிகள் பின்பற்ற தவறியதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நேற்று இடம்பெற்ற சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர், இலங்கை துறைமுகத்திற்கு சொந்தமான நிலத்தின் ஒரு பகுதி சமீபத்தில் சுங்கத்துறைக்கு ஒதுக்கப்பட்டு நெரிசலை குறைக்க அனைத்து வசதிகளுடன் கூடிய நிலம் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை அந்த நிலத்திற்குள் ஒரு வாகனம் கூட கொண்டு வரப்படவில்லை. இதன் காரணமாக கொள்கலன் லொரி ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் உட்பட பலர் கடும் சிரமத்திற்குள்ளாக்கியுள்ளனர். இது தொடர்ந்தால் சரக்கு கப்பல்கள் மீண்டும் ஏனைய துறைமுகங்களுக்கு செல்லும் அபாயம் உள்ளது. மேலும் உணவு உட்பட அத்தியாவசிய பொருட்கள் கொள்கலன் லொரிகளில் இருப்பதால் காலாவதியாகும் வாய்ப்பும் உள்ளது. இந்த சூழ்நிலைகளை தணிக்க உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்களை வழங்குமாறு அதிகாரிகளிடம் கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மத்திய கிழக்கு உள்ளிட்ட சர்வதேச நாடுகளில் நிலவும் பிரச்சினைகளால் எதிர்வரும் ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கை தமிழர் பிரச்சினையை நீர்த்து போகாமல் இருப்பதற்காகவே தான் நேரடியாக இங்கு வந்ததாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் தன்னிடம் தெரிவித்ததாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வால்கர் டர்க் நேற்று இரவு யாழ்ப்பாண நகரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்ற சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சாணக்கியன்,
ஐநா மனித உரிமை ஆணையாளர் எங்களிடம் சொல்லியிருந்தார், தன்னுடைய வருகைக்கான பிரதானமான ஒரு காரணம், நான் ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன். அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது, இஸ்ரேல் பலஸ்தைன் பிரச்சனை போகின்றது, பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை ஒரு பக்கம் போகுது, யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை போகுது. இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீது இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறையுமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்றதை நான் சொல்லியிருந்தேன். அதை சொன்ன பொழுது ஐநா மனித உரிமை ஆணையர் சொன்னார், தன்னுடைய இந்த விஜயத்தினுடைய ஒரு பிரதானமான நோக்கமே இலங்கையிலே நடந்த விடயங்களிலிருந்து சர்வதேசத்துடைய கவனம் இல்லாம போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த விஜயம் குறிப்பாக தான் மேற்கொண்டதாக சொல்லியிருந்தார்.
இதே நேரம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வால்கர் டர்க் நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாணத்திற்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இதன்போது செம்மணி புதைக்குழி காணப்படும் சிந்துபாத்தி இந்து மயானத்திற்கு சென்று புதைக்குழிகளை நேரில் பார்வையிட்டார். அதன்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் போது களத்தில் நின்ற சட்டத்தரணிகள் மனித புதைக்குழி அப்பகுதியில் காணப்படுவதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தவர்கள் உள்ளிட்ட தரப்பினர்களிடம் புதைக்குழிகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைக்குழிக்கு நீதி கோரி யாழ் வளைவுக்கு அருகில் கடந்த மூன்று நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அணையா விளக்கு போராட்ட களத்திற்கு நேரில் சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடம் பிரச்சனைகளை கேட்டறிந்து கொண்டார். அத்துடன் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக ஏற்றப்பட்ட அணையா தீபத்திற்கு முன்பாக மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்.
வெளிநாட்டு செய்திகள்.
கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் இஸ்ரேல் மத்திய கிழக்கு நாடுகளில் மேற்கொண்ட நாற்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தாக்குதல்களில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருப்பதாக ஆயுத மோதல்கள் குறித்த தரவுகளை சேகரிக்கும் Armed Conflict Location and Event Data என்ற அமைப்பு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் ஆயிரத்து இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். பிறகு ஹமாஸை அழித்தொழிப்பதாக கூறி இஸ்ரேல் காசா மீதும் ஹமாஸுக்கு ஆதரவான வேறு சில நாடுகள் மீதும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. பாலஸ்தீனத்தின் மீது இருபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒரு தாக்குதல்களை நடத்தியிருப்பதாகவும் ஐம்பதாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஒன்பது பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் அந்த அமைப்பின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அதே போன்று லெபனான் நாட்டில் பதினாறாயிரத்து எழுநூற்று நான்கு தாக்குதல்களில் நான்காயிரத்து நூற்று இரண்டு பேரை இஸ்ரேல் அழித்துள்ளது. சிரியாவில் இஸ்ரேல் நடத்திய தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு தாக்குதல்களில் அறுநூற்று ஐம்பத்து எட்டு பேர் உயிரிழந்தனர். அமெரிக்கா ஈரானின் அணு உலைகளை தாக்கியதில் சேதம் ஏற்பட்டதை ஈரான் ஒப்புக்கொண்டுள்ளது. ஈரான் அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளதாக கூறி அந்நாட்டின் மீது கடந்த பதிமூன்றாம் திகதி முதல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வந்தது. இதையடுத்து இரு நாடுகளுக்குள்ளும் போர் பதற்றம் உருவான சூழலில் ஈரானில் உள்ள அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி ஈரானின் ஃபோர்டோ, நட்டான்ஸ், இஸ்ஃபஹான் ஆகிய முக்கிய அணுசக்தி தளங்களை குறிவைத்து அமெரிக்க போர் விமானங்கள் தாக்கின. குறிப்பாக ஃபோர்டோ அணு உலை மீது பங்கர் பஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் அணு உலைகள் முற்றிலும் சேதமடைந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த தாக்குதலில் பெரும் சேதம் இல்லை என்று ஈரான் மறுத்து வந்தது. மேலும் அணு ஆயுதம் தயாரிக்க தேவையான யுரேனியம் செறிவூட்டும் பணியை உடனடியாக தொடங்க உள்ளதாகவும் ஈரான் அறிவித்திருந்தது. இந்நிலையில் ஈரானும் தங்களது அணு உலைகள் சேதமடைந்ததை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்ட அந்நாட்டு வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பகாய்,
Yes, our, our nuclear installations have been uh, Badly damaged, that's for sure, because uh, it has come under repeated attacks by um, Israeli and American aggressors.
America நடத்திய தாக்குதலில் அணு உலைகள் சேதமடைந்தது உண்மைதான் என தெரிவித்துள்ளார். ஆனால் சேத விபரம் குறித்த முழுமையான தகவல்களை பகிர மறுத்துவிட்டார். அமெரிக்காவின் இந்த தாக்குதலுக்கு India, China, Russia, Saudi Arabia, Oman, Iraq உள்ளிட்ட நாடுகள் தங்கள் கண்டனத்தை தெரிவித்திருந்தன. இதையடுத்து போர் நிறுத்தம் செய்வதாக இஸ்ரேல், ஈரான் ஆகிய இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டு விட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இதை முதலில் மறுத்த ஈரான் அமெரிக்க ஜனாதிபதி கெஞ்சுவதால் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்வதாக அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.